அது அறிவிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஒரு கோரிக்கை மனு கொடுத்தோம். அதற்கு பெரியார் பற்றாளர்கள் பெரும் அளவிலே கலந்து கொண்டு பதிவாளர் அறையிலே பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அந்த பேச்சுவார்த்தையிலே கலந்து கொண்ட பொன்னம்பலம், சாக்ரடீஸ், சகிலாபானு, நாராயணசாமி, பெல் ஆறுமுகம், ஞா டார்வின் தாசன், ஆர் ராமச்சந்திரன், ஷர்மிளா, வர்ஷினி, மணிகண்டன், திருச்சி ரமணா, ஜோசப், சைனி ஆகிய பதினான்கு பேர் கலந்து கொண்டு அந்த பேச்சுவார்த்தையிலே கலந்து கொண்டார்கள். அதை ஒட்டி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தினுடைய பதிவாளர் உங்களுடைய கோரிக்கையை துணைவேந்தரிடம் நாங்கள் கொண்டு செல்லுகிறோம், அதை ஒட்டி அவர் நல்ல முடிவை எடுப்பார் என்று ஏழாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு நமக்கு உறுதியளித்தார். அதை போல எட்டாம் தேதி காலை பதினோரு மணிக்கு பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தினுடைய இணையதளத்திலே நாம் என்ன கோரிக்கை வைத்தோமோ அந்த கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்ற நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், பெரியார் தொண்டருக்கு மூன்று வருடத்திற்கு மூன்று லட்சம், தலா ஒரு லட்சம் வழங்கப்படுகிறது என்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தால். அதே போல பெரியார் தொண்டருக்கு மூன்று ஆண்டுகளுக்கு தலா ஒரு ஆண்டுக்கு ஒருவருக்கு ஐம்பதாயிரம் வீதம் மூன்று பேருக்கு ஐம்பதாயிரம் என ஒன்றரை லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறது. பெரியாரை பற்றி எழுதிய சிறந்த நூலுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் மூன்று ஆண்டுகளுக்கு மூன்று பேருக்கு வழங்குகிறது என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். பெரியார் பற்றாளர்கள் கோரிக்கை கொடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்த கோரிக்கை வெற்றி பெற்றிருக்கிறது. தந்தை பெரியார் இன்றும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பெரியாருக்கு பெருமை ஏற்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கையை தவிர பெரியாருக்கு சிறுமை ஏற்படுத்துகிற வகையிலே எந்த நிகழ்வும் நடைபெறக்கூடாது என்ற ஒற்றை குறிக்கோளோடு நாம் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் ஒரு மாத காலத்துக்கு மேலாக போராடி இன்று வெற்றி பெற்றிருக்கிறோம். இந்த வெற்றியின் நினைவாக அன்றைக்கு பெரியார் பற்றாளர்கள் சார்பிலே நம்மை வழிநடத்தி சென்றவர் பொன்மலை மிசா சாக்ரடீஸ் அவர்கள். அவர்கள் மதிமுகவினுடைய மாநில இலக்கிய அணியினுடைய துணை செயலாளராக இருக்கிறார்கள். அவர்கள் தலைமையிலே அந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த வெற்றி நினைவாக இன்றைக்கு நாம் தந்தை பெரியாருக்கு, பெரியார் சிலைக்கு நாம் இன்றைக்கு மாலை அணிவிக்க வந்திருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கி பெரியாருக்கு சிறப்பு செய்ய இருக்கக்கூடிய மிசா சாக்ரடீஸ் அவர்கள் ஓரிரு வார்த்தைகள் சொல்லி பெரியார் சிலைக்கு சிறப்பு செய்வார்கள். நன்றி, வணக்கம்.
அக்கா அக்கா என்று நினைத்தால் சுக்கா மிளகா சுதந்திரங்களே என்றார் பாவேந்தர் பாரதிதாசன். அந்த வகையில் போராடாமல் எதையும் வெற்றி பெற முடியாது. தந்தை பெரியார் வழியில் அமைதியாக நாம் இந்த பிரச்சனையை இன்றைக்கு அன்றைக்கு பதிவாளர்களிடம் கொண்டு சென்றோம். அவர்களும் நம்முடைய கோரிக்கையை ஏற்று நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள். உங்களின் சார்பாகவும் இந்த தமிழகத்தின் மக்களின் சார்பாகவும் முதலில் அவர்களுக்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.